Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண், அடையாள அட்டை வழங்குறதை பற்றி. இப்போது கவர்மெண்ட் புதுசாக ஸ்கீம் போட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாரும் நம்மளோட நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை இது வரைக்கும் வேளாண் அதிகாரிகள் மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்களோட ஐடி மூலமாக தான் பண்ண முடியும். சிஎஸ்சிக்கும் அண்டு தனிநபர் அந்த விவசாயியும் சுயமாக அதில் பதிவு செஞ்சுருக்கிறது, இந்த ரெண்டு விஷயமும் அதற்கான அறிவிப்புகள் எதுவும் கொடுக்கப்படாமல் இருந்துச்சு. இப்போ என்னென்னா, காமன் சர்வீஸ் சென்டர் சிஎஸ்சி பொது சேவை மையத்திலையும் இதை நாம் இலவசமாக பதிவு செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத த தமிழ்நாடு அரசினுடைய வேளாண்மை உழவர் நலத்துறை நேரடியாகவே அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு இதை பற்றின முழு வீடியோவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க அறிவிச்சிருக்க அறிவிப்பு. இதில் என்ன எழுதியிருக்குன்னா, தமிழ்நாடு அரசு விவசாயிகள் தங்கள் நில உடைமைகளை சரிபார்த்திட பொது சேவை மையத்தில் இலவசமாக பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொது சேவை மையத்தில் நீங்கள் ஃப்ரீயாகவே உங்களுடைய மொத்த நிலத்தினுடைய உங்களுடைய டேட்டாவையும் உங்களால் பதிவு செஞ்சுக்க முடியும். அண்டு விவசாய இதற்கு நீங்கள் என்னெல்லாம் கொண்டு போகணும்னா, விவசாயியுடைய அடையாள சான்று, அதாவது ஆதார் அட்டை, நில உரிமை ஆவணங்கள், patta chitta என்ன இருக்கோ அதை கொண்டு போங்க. ஆதார் எண் இணைக்கப்பட்ட கைபேசி, இதை கண்டிப்பாக கொண்டுட்டு போங்க. விவசாயிகள் தங்கள் அருகில் உள்ள இ சேவை மையத்தில் போய்ட்டு நீங்கள் இலவசமாக இதை பதிவு செய்து கொள்ளலாம். அண்ட் இது இதுதான் முக்கியமான விஷயம். முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விவசாயிகள் அனைவரும் இந்த அக்ரிஸ்டாக் அல்லது கிரெயின்ஸ் திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது மார்ச் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி. ஸோ விரைவாக நீங்கள் இதை போயிட்டு பதிவு பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பிஎம் கிசான், அதாவது கவர்மெண்ட் மூணு ஸ்கீமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம், அதாவது மூணு தவணையாக இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பணமும் பயிர் காப்பீடு, நம்ம பயிர் காப்பீடு செஞ்சுட்டு அதற்கான இழப்பீடுலாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஏதாச்சும் பருவகாலம் புயல் வர்றது அந்த மாதிரி நேரத்தில், அந்த மாதிரி திட்டத்தின் கீழ் பயன் பெற விவசாய அடையாள எண் கட்டாயம் என தெரிவித்து கொள்ளப்படுகிறது. இதிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு இன்டைரக்டாக நீங்கள் அதில் பதிவு பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த நம்பர் கிடைக்கலன்னா உங்களுக்கான இந்த பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்காது அப்படின்னு நேரடியாக சொ நேரடியாக சொல்லியிருக்காங்க. இதை எந்தவித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு சிஎஸ்சியில் பதிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே டேட்டாவை தான் இந்த மூணு நோட்டிஃபிகேஷனை அவங்க விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் சீக்கிரம் போயிட்டு உங்களோட நிலத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிறது தான் பதிவு பண்ணிக்கிறது தான் நல்லது. அண்ட் அதை பதிவு பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இங்கே நீங்கள் கூகுளில் போய்ட்டு அக்ரி ஸ்டாக், அதாவது farmer ரெஜிஸ்ட்ரின்னு வருது இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி எப்படி அஃபிஷியல் ஐடியை வச்சு பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோவை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை ப வேணும்னா ரெஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது farmer registration இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. இங்கே பார்த்தீங்களா, இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. அதாவது நம்மளே சுயமாக நம்மளுடைய நிலத்தை பதிவு பண்ணியிருக்கிறது. இது செய்யாததால் அடுத்து லாகின் வித் சிஎஸ்சி இருக்குது பாருங்கள். இது நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ அப்போது இதை எதுவும் செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது லாகின் வித் சிஎஸ்சி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் இதில் உங்களோட யூசர் நேமும் பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. அந்த பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஸ்டேட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அதுக்குள்ளே எந்த தாலுக்கா, அதுக்குள்ளே எந்த வில்லேஜ், இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு முன்னாடியே டிசைன் செய்யப்பட்டு இருக்கும். அடுத்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அப்ரூவலுடைய ஸ்டேட்டஸ், செக் அப்ரூவல் ஸ்டேட்டஸ்னு இருக்குல்ல, இங்கே எந்த விவசாயினுடைய ஆதார் நம்பருக்கு நம்ம அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ இவங்க அதனோட ஸ்டேட்டஸை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் ஐடி உருவாக்கப்படும், அதை வச்சு ஸ்டேட்டஸை பார்க்கலாம். அடுத்து இப்போ farmer registry என்னன்னு பார்க்கலாம். இந்த farmer ரெஜிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ஃபார்மரை எப்படி நம்ம பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க ஆதார் நம்பர் பேஸ்டு. இது ஆதார் நம்பரை உள்ளடக்கியது. ஆதார் நம்பர் பேசிஸில் தான் பண்ண முடியும். நீங்கள் இந்த ஆதார் நம்பரை இங்கே கொடுக்கும்போது உங்களோட ஆதார் நம்பரை கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சைடில் கிளிக் பண்ண உடனே, அதாவது இந்த இடத்துல நீங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சைடில் கிளிக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிபிக்கு உங்கள் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு அனுப்பிடும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே வெரிஃபை கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட டேட்டாவை அது வந்து வெரிஃபை பண்ணிடும். இங்கே வெரிஃபை ஆயிடுச்சு. அடுத்து இப்போ நீங்கள் ஆதாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ உங்கள் கையில் இருக்க மொபைல் நம்பர் என்னமோ அதை கொடுக்குறீங்க, அது மேண்டிட்டரி. இமெயில் ஐடி உங்களோட விருப்பம், வேணும்னா கொடுங்க, வேணும்னா விடுங்க. ஆனால் இந்த ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறதெல்லாம் கம்பல்சரி. இதில் இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய மொபைல் எண்ணை கொடுக்கணும். உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தோடனே அதுக்கு ஓடிபி போயிடும். அந்த ஓடிபியை நீங்கள் வெரிஃபை பண்ண உடனே உங்களுக்கு அந்த காலமும் வெரிஃபை ஆகிட்டு ஃபார்மருடைய மொத்த டேட்டாவையும் அது ஆதார் கார்டுலேருந்து எடுத்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடம் தன்னால் ஆல்ரெடி அதுவே ஃபில் ஆகிருக்கும். ஒரு சில இடம் ஸ்டார் மார்க் போட்டு உங்களை இப்போதைக்கு ஃபில் பண்ண சொல்லும். ஒரு சில இடத்துல ஸ்டார் மார்க்கும் இருக்காது, ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வேணும்னா ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே கேஸ்ட் கேட்டகிரி கேட்டிருக்கு, அதில் ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டின்னு இருக்குது. இதில் எது உங்களோட கேட்டகிரியோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த பேஜுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆதாரில் உங்கள் இருக்கக்கூடிய உங்களோட ஃபோட்டோகிராஃப் வந்துடும், உங்களோட அட்ரஸ் எல்லாமே இதில் வந்துடும். இதில் ஏதாச்சும் நீங்கள் ஆட் பண்ணணும், லோக்கல் லாங்குவேஜில் ஆட் பண்ணணும்னா அதை நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் ஆதாரில் போய் கரெக்ஷன் பண்ணால் தான் இதில் கரெக்ஷன் ஆகும். அடுத்து இங்கே உங்களுடைய லேண்டோட ஓனர்ஷிப், நீங்கள் தான் ஓனரா அப்படின்னு கேட்குது. இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும், அது ஓனரோடைய ஆப்ஷன். ஸோ நம்ம ஓனரை செலக்ட் பண்ண உடனே அங்கே நம்ம ஓனரை செலக்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அக்ரிகல்ச்சர் லேண்ட் ஓனிங் farmer அப்படின்ற ரெண்டு ஆப்ஷனும் ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகும். இதை கிளிக் ஆன உடனே நம்மளுடைய நிலத்தின் விவரங்களை கொடுக்க வேண்டும். அது எப்படி கொடுக்கணும்னா இங்கே ஃபெச் லேண்டு டீட்டெயில்ஸ்னு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், அதில் தாலுக்கா, வில்லேஜ், இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் உங்களோட சர்வே நம்பரை போட்டுட்டு சப்டிவிஷன் நம்பரை நீங்கள் போடணும். சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் போட்ட உடனே இதில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த நிலமானது ஒரு தனிநபருக்கு சொந்தமாக இருந்தால் அவரோட பேரை மட்டும் இங்கே காட்டும் லிஸ்ட்டில். இதுலேயே ரெண்டு பேர் மூணு பேர், இப்போ நான் போட்ட சர்வே நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேர் அதில் கூட்டாக இருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுற நபர் யாரோ அவருடைய பெயரை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணால் போதும். அப்படி செலக்ட் பண்ண உடனே அவருக்கு எந்தெந்த நிலத்தில் பங்கு இருக்கோ அந்த டேட்டா எல்லாம் இதில் இருக்குது. ஸோ இந்த டேட்டா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் சப்மிட் பட்டன் வரும். நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணி முடித்த பிறகு மறுபடியும் இப்போ ஒரு ஒருத்தரோட பெயரில் இங்கே நாலு சர்வே நம்பர் தான் இருக்குது, சப்டிவிஷன் நம்பர் தான் இருக்குது. இது இல்லாமல் ஒருத்தர் பேரில் ஒரு பத்து சப்டிவிஷன் நம்பர் இருக்குன்னா மறுபடியும் நீங்கள் ஃபெச் லேண்ட் டீட்டெயில்ஸை போய்ட்டு மறுபடியும் நம்ம முன்ன பண்ணோம் இல்லைங்களா, இந்த இதே ஃபார்மாலிட்டியை நீங்கள் அகைன் ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் வெரிஃபை ஆல் லேண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இது எல்லாமே செலக்ட் ஆயிரும். இந்த எல்லாமே செலக்ட் ஆன பிறகு அடுத்து நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் டேட்டாஸ் கேட்டிருக்கோம். அது வந்து கம்பல்சரி கிடையாதுன்றதால நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஃபார்மருடைய கன்சர்ன், நான் கொடுத்துருக்க டேட்டா எல்லாமே கரெக்டு, இதில் எதுவும் தவறாக நான் வந்து கொடுக்கல. அப்படி இந்த பிஎம் கிசான் நிதி, பிரதமர் மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், அடுத்து மாநில அரசினுடைய நேரடி பணம் பரிமாற்றம், இதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன். இந்த டேட்டாவில் இருக்கிறது தான் நான் வந்து முழுசாக என்னோடய சுய விவரத்தை வந்து நான் சரியான முறையில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே எஸ் ஆல்ரெடி அப்படி தான் இருக்கும், அந்த எஸ் அப்படியே விட்டுட்டு கீழே வந்தீங்கன்னா ஆப்ரேட்டர் டிக்ளரேஷன் இருக்கும். இதில் மேலே இருக்கிற இந்த ஐ here by டிக்ளேர்னு இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் அதுக்கு மேலே ப்ராசஸ் பண்ண பண்ணுறதுக்கு உங்களோட டைம் ஆகும், உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, நீங்கள் சேவ் ஆஸ் டிராஃப்ட்னு கொடுத்துட்டிங்கன்னா இது அப்படியே டிராஃப்டாக சேவ் செய்யப்பட்டு வைத்த சேவ் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். நமக்கு எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சதால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஹை ஐ ஹேர்பைன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த டிக்ளரேஷனை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றோம். சேவ் கொடுத்தோன்னே என்ன ஆகும்னா அகைன் இ சைன் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஓடிபி பேசிஸில் பண்ணிங்களா பயோமெட்ரிக் பேசிஸ்லையான்னு கேட்குது. நீங்கள் ஓடிபி கொடுத்துட்டு ப்ரொசீட் டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் பேஸ்டு ஓடிபியை இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு கொண்டு போகும். இங்கே போனதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நீங்கள் செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பரை இங்கே ஃபுல்லாக என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணணும். இப்போது ஆதார் பேஸ்டு மொபைல் நம்பர் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டுட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்த உடனடியாக registration successful, your registration has been successful and your enrolment I D is, இங்கே உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி வரும். அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஓகே கொடுத்தீங்கன்னா பேஜ் ரெஃப்ரெஷ் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் அதுக்கான டவுன்லோட் பிடிஎஃப், இப்போ டவுன்லோட் பிடிஎஃப்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான பிடிஎஃப் ஆனது இங்கே ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது மூலமாக உங்களுக்கு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு அது யூஸ் ஆகும்.
ஸோ நீங்கள் மொத்தமாக பதிவு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு இந்த மாதிரி ஒரு க பதினஞ்சு டிஜிட் நம்பர் இருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் வரும். இந்த மெ இந்த மெசேஜ் தான் உங்களுடைய registration ஆனது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட். இந்த நம்பரை கொண்டு போயிட்டு நீங்கள் மறுபடியும் அதே வெப்சைட்டில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லைங்களா, இங்கே நீங்கள் அந்த என்ரோல்மெண்ட் ஐடி இப்போ ஃபிஃப்டீன் டிஜிட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த என்ரோல்மெண்ட் ஐடி போட்டாலும் சரி, இல்லை எந்த விவசாயியினுடைய பெயரில் நீங்கள் பதிவு பண்ணீங்களோ அவருடைய ஆதார் நம்பரை போட்டாலும் சரி, இதை போட்டு உங்களால் உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அப்ரூவ் ஆயிருச்சா, இல்லை என்ன பெண்டிங்கில் இருக்கா, இல்லை ஃபெயிலியர் ஆயிருச்சா, வெரிஃபிகேஷனில் இருக்கா அப்படிங்கிறத உங்களால் தெளிவாக பார்த்துக்க முடியும். முக்கியமாக உங்ககிட்ட நான் உங்கள் தெளிவாக கேட்டுக்கிறது, இதை தயவு செய்து நீங்கள் பதிவு செய்து விட வேண்டும். இல்லைன்னா கவர்மெண்ட்டுடைய எல்லா மானிய திட்டங்களும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இங்கே பாருங்கள், தெளிவாக எழுதியிருக்காங்க, தமிழ்நாட்டின் ஒருங்கிணைந்த விவசாயிகள் தரவுத்தளமானது அரசின் மானிய திட்டங்கள் மற்றும் பலன்களை விவசாயிகள் எளிதாக பெற ஒரு தனிப்பட்ட அடையாள எண்ணை பெற உதவுகிறது. விவசாயம் சார்ந்த திட்டங்கள் மற்றும் சேவைகளை தடையின்றி பெற இப்போதே பதிவு செய்யுங்கள். இதனால தான் இதை தெளிவாக இப்போவே செய்ய சொல்லி உங்களை கேட்குது. இதை மறக்காமல் நீங்கள் எல்லாரும் செஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்கவங்ககிட்டே சொல்லுங்கள். லாஸ்ட் டேட் சொல்லிட்டாங்க, அந்த டேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் இதை செஞ்சுருங்க.
ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் உங்களுக்கு வீடியோஸாக கிடச்சிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனல் எல்லா விதமான வேலையும் செஞ்சுட்டே இருக்குது. எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு உண்மையான டேட்டாவை, எவ்வளோ தரமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். Thank you for வாட்சிங். நன்றி.